Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய மாலை வணக்கம். இன்றைய ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியில் புரட்டாசி மாதத்தில் பல சிறப்புகளையும் பெருமாளுடைய பிரசாதங்களை பார்த்து கொண்டிருந்தாலும் புளியோதரை, இந்த புளியோதரையை பற்றி பேசும்பொழுதே நிறைய பேர்த்துக்கு சிரிப்பு வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புளியோதரையுடைய மனம் அடிக்கும். உங்களிடம் பேசி கொண்டிருக்கும் பொழுது பெருமாளுடைய பிரசாதமான புளியோதரையை வந்து நன்கு நுகர்கிறேன் அவனுடைய அருளால். இந்த புளியோதரை நிவேதாத்தியம் உண்டு. இந்த புளியோதரை நிவேதானத்தை பற்றி சொல்வதற்கு முன் பெருமாளுக்கு படைக்கக்கூடிய பிரசாதங்கள் ஆயிரத்தி எட்டு. பெருமாளுக்கு நிவேதானம் பண்ணக்கூடிய பிரசாதங்கள் ஆயிரத்தி எட்டு, இன்னும் எண்ணில் அடங்காது இருக்குது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், பெருமாளுடைய சகஸ்ரநாமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஆயிரம் கணக்கு, கோடி கோடி கோடியாயினா அதுக்கு அளவே கிடையாது. அந்த மாதிரி பெருமாளுடைய பிரசாதங்கள் என் அறிவுக்கு எட்டிய தூரம் ஆயிரத்தி எட்டு. தேங்காய் துருவல், வெண்பொங்கல், தேன்குழல், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். முதன்மையானது, முக்கியமானது, பிரசித்தி பெற்றது, அருளக்கூடியது, உடனடி நிவார்த்த நிவர்த்தி கொடுக்கக்கூடியது புளியோதரை. இந்த புளியோதரை வந்து எதற்காக படைக்கப்படுகிறது, அதில் அறிவியல் எவ்வாறாக வேலை செய்கிறது, ஆலயங்களை மட்டுமே மற்ற தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அந்த பிரசாதங்களும் இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறாக பயன்படுகிறது. ஏன்னா புரட்டாசி சனி கும்பிட்டேன், பெருமாள் கோயில் போனேன், புளியோதரை வாங்கி சாப்பிட்டேங்கிற மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. Makkal TV யில் மட்டும்தான் அதனுடைய அருமையில் தெரிந்து வருவதற்காக இந்த புளியோதரை நிகழ்ச்சியில் அறிவியல் சார்ந்த விஷயமாக புளி எப்பேற்பட்ட விஷத்தையும் முறியடிக்கக்கூடிய தன்மை உண்டு. எவ்வாறாக அப்படின்னா, ஒருத்தர் ஒரு பாய்சன் சாப்பிட்டார் அல்லது ஒரு தவறுதலாக ஏதோ ஒரு மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டோம், அவனை காப்பாற்றணும், என்ன செய்யணும்? ஆம்புலன்ஸ் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணணும். அது அப்புறம் மொதல் புளியை கரைச்சி கொடுத்தோம்னா குடலை கழுவி உடலை வள அப்படின்னா, குடலை கழுவி உடலை வள அப்படின்னா அதுக்கு தான் மாதத்துக்கு ஒரு தடவை பேதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த நீங்கள் சாப்பிட்ட விஷம் இம்மிடியட்லாக சடனாக, இன்னும் உதாரணம் சொல்கிறேன், கருநாகத்தினுடைய விஷம் இருக்குது இருக்கு இல்லையா, பிரெயினை பாதிச்சிடும். ம் அதை முறியடிக்கக்கூடிய ஆற்றல் கூட இந்த புளிக்கு உண்டு. அந்த மாதிரி இந்த இதை விட ஒரு உதாரணம் சொல்கிறதுக்கு இல்லை, அந்த புளியை நீங்கள் வேக வேகமாக கரைச்சி அந்த புளி தண்ணியை ஊற்றுனீங்கன்னா இந்த வாமிட்டிங் வந்துடும். அது அது ரத்தத்தில் கறந்து ஸ்ப்ளிட் ஆகும். இந்த புளியாகப்பட்டது அதை தடுத்து நிறுத்தி மனிதனை ஆற்றல் கொடுக்கக்கூடிய புளி அது. அடுத்து நல்லெண்ணெய் அதில் சேர்க்கப்படுது. நல்லெண்ணெயை பற்றி சென்ற நிகழ்ச்சியில் உங்ககிட்ட சொன்னேன். அப்புறம் அதில் கடலைப்பருப்பும் கடுகும் தாளிக்கப்படுகிறது. கடுகு வந்து உடம்புல தன்னுக்கு தெரியாத விஷத்தை முறியடித்து அதனுடைய காரத்தன்மை என்ன, அதான் சொல்லுவாங்க, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. கடுகுல இங்கே வெறும் கடுகு வாயில் போட்டு பாருங்க, காரமாக இருக்குது. ஒரு வகை காரம் இருந்தாலும் சாப்பாட்டில் இருக்கக்கூடிய காரத்தை அது தூண்டும். என்னுடைய உடம்பு போன மாதம்னா நல்லா இருந்துச்சு, இந்த மாதம் ஆழ்வார் மாதிரி குண்டாயிட்டேன், என்னன்னு தெரியல. த செக் போன இல்லை, பிளட் செக் பண்ணுங்கள், தைராய்டு இருக்குதா, சுகர் இருக்கா, பிபி இருக்குதா, ஒன்றும் வேணாம். திங்கக்கிழமை ஒரு புளியோதரை சாப்பிடு, புதன்கிழமை ஒரு புளியோதரை சாப்பிடு, சனிக்கிழமை ஒரு புளியோதரை சாப்பிடு, நட சரியாக போயிடும் உனக்கு. அப்போ புளியோதரைக்கு இதை விட விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. அது இந்த புளியோதரைக்கு அவ்வளோ பவர். அதனால தான் முன்னோர்கள் பெருமாளுக்கு ஏன் தெரியுமா புளியோதரை படைச்சாங்க? கண்ணா மண்ணா என்னை ஆளும் வண்ணா, நீ தவழ்ந்து மட்டும் வரலடா, ஏழுமலையான் நின்று காப்பாத்துறா, உனக்கு எதுவும் வந்துடக்கூடாதா. ஒன்று அப்போவே நம்ம முன்னோர்கள் நினச்சிருக்கிறானா, ஒருத்தன் ஒருத்தையும் கூட்டமாக போனால் இன்ஃபெக்ஷன் ஆகும், நாங்களாம் கூட்டமாக அவனை வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்கிறோம், உனக்கு எதுவும் வந்துடக்கூடாதுடா, உண்டு அருள்வாயாடா அப்படின்னு. இன்றைக்கி திருப்பதியில் பாவாடை நைவேத்தியம்னு உண்டு. சில பெருமாள் கோயிலில் கிராமத்தில் பாவாடை நைவேத்தியம்னு பேர் அதுக்கு. அந்த பாவாடை நைவேத்தியம்னா புளியோதரை படைக்கிறதுன்னு அர்த்தம். அது புளியோதரையை ஃபுல்லாக கொட்டி பெருசாக வச்சுருவாங்க புளியோதரையை. அதுக்கப்புறம் தேன் குழல்னு சொல்லக்கூடிய அந்த முறுக்கை செஞ்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் சில பட்சணங்கள் வைப்பாங்க. அதுக்கு பேர் பாவாடை நைவேத்தியம் அப்படின்னு அதுக்கு பேர். அதில் முதன்மையாகப்பட்டது எதுக்கு? புளியோதரை. ப கடவுளை கடவுளாக பார்க்காம மனிதனாக பார்க்குறாங்களா? அப்போ நீங்கள் நான் கூட்டமாக வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டோம், நீனும் அந்த காலத்தில் நாலு மணிக்கு உனக்கு சுப்பிரபாதம், இப்போ ஒன்றே முக்காலுக்கெல்லாம் சுப்பிரபாதம் நடக்குது, நைட்டு எட்டரை மணிக்கு சிறப்பு தரிசனம்னு ஒன்று வந்து பார்த்துடுறோம், ஓய்வு இல்லாமல் இருக்கிற உனக்கு சத்து பத்தாது, ஏன்னா நாங்கள் ரொம்ப மோசமானவங்க, நீ நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியுங்கிறதுக்காக கடவுளை தன்னகத்தையே மனிதனாக தன்னுள் வாழ்கிறவனை நினச்சி புளியோதரை நிவேதனம் பண்ணுறாங்க. இந்த நிகழ்ச்சி வழியாக உங்களுக்கு வலியுறுக்கப்பட்டது என்னென்றால், புளியோதரையாகப்பட்டது தன்னுடைய மனித உடம்பில் எந்த குரூப்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய விஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மை புளியோதரைக்கு உண்டு. அதனால் தான் அதுக்கு அறிவியல் சார்ந்த விஷயமாக கடவுளுக்கும், மேலும் கடவுளுடைய கிருபை கடாட்சகம், அருள் அப்படிங்கிறது வேற, கிருபை அப்படிங்கிறது வேற. அருள்னா நம்ம நினச்சி போற்றி புகழ்ந்து பாடி வாங்குறது. கிருபா கடாட்சகம் அப்படின்னா அவன் இருபத்தி நாலு மணி நேரம் நினச்சது, ஐயோ இந்த திருவண்ணாமலைக்காரன் இருக்கிறானே, இந்த மெட்ராஸ்காரன் இருக்கிறானே, இந்த ஹைதராபாத்துக்காரன் இருக்கிறானே, இவனெல்லாம் படைச்சிட்டமே, இந்த ஆட்டம் போடுறானே, இவனுக்கு இது வந்துடக்கூடாதுன்னு இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு சிந்திப்பதற்காக அந்த குடம் போல இருக்கும். திருப்பதியில் இப்போ அதை பார்க்குறது கஷ்டம். ஒரு குடத்தை கவுத்தி வச்ச மாதிரி ஏழுமலையான் இருப்பான். அந்த புரட்டாசியில் உங்கள் நினைவுக்கு கொண்டு வரேன். அதுக்கு பேர் வைர கிரீடம்னு பேர். அந்த குடம் ஃபுல்லாக வைரமாக இருக்கும். அந்த வைர கிரீடம் அதுக்கு மதிப்பே சொல்லவே முடியாது. இந்த படத்தை அபூர்வமாக தான் இன்றைக்கி பார்க்குறோம். அந்த காலத்துலலாம் வீட்டில் இருக்கும், ஏழுமலையான் நின்ற குடத்தில் இருக்கும், தலையில் ஒரு குடத்தை கவுத்துன மாதிரி இருக்கும், ஒரு குடம் அளவுக்கு வைரம் இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? கோடானா கோடி வைரம் இருந்தாலும் புளியோதரைக்கு அடிமைடா அப்படின்னு சொன்னான்னா ஏழுமலையான். அப்போல்லாம் நம்மளாம் ஏமாத்துறோம். புரட்டாசியில் உங்கள் இல்லங்களில் புளியோதரை செஞ்சு ஏழுமலையானுக்கு படைச்சு உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை நீக்குங்க. அறிவியல். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை என் அப்பன் ஏழுமலையான், என்னை ஆட்கொள்பவன், உங்களுக்கு அருளை குடிப்பவன், ஆனந்தத்தையே வழங்கக்கூடிய ரேணுகுண்டலவாளன் உங்களுக்கு அருளை குடிந்து உங்கள் மனத்தில் இருக்கக்கூடிய விஷத்தை நீக்குவான் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷத்தை நீக்குவான். அதனால தான் ஏழுமலையான் பிரசாதம் புளியோதரைன்னு பேர். அது இன்றைக்கும் நிறையா கோயிலில் எத்தனையோ பிரசாதங்கள் இருந்தாலும் நூற்றி எட்டு திருப்பதியில் மிகப்பெரிய பிரசாதமாக திரு புளியோதரை இன்றும் நாளடைவில் உண்டு. சாயங்காலம் ஏழு மணி கூட போங்க, என்ன இருக்குன்னு கேட்டால் புளியோதரை இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் அறிந்துக்கலாம். அந்த புளியோதரை இந்த நைவேதாட்டம் பண்ணி உங்கள் உள்ளத்தையும் உங்கள் உடலையும் சுத்தப்படுத்துவது மட்டும் இல்லாமல் ஏழுமலையானை கிட்ட நெருங்கி அவனுக்கும் நோய் நொடிகள் வராமல் நீங்கள் நினைக்கிறனால் தன் குணமாக வேண்டும் என்று நினைத்தால் தன் வம்சத்தையே குணமாக வைப்பானான் ஏழுமலையான். சிறு உதாரணத்தை நிறைவு செய்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். கண்ணன் குசேலன் போய் கண்ணனை பார்க்க போனான். கண்ணன் போக போக குசேலன்ட்ட எதுவுமே இல்லை. அவன் ரொம்ப கஷ்டவாளி. அவன் என்ன செஞ்சான்னா அவ்வளோ கொண்டு போனான், கொடுத்தான். இவன் கோடீஸ்வரனானா மாட மாளிகை கூட கோயில்கள் வைர வைடூரியம் வந்துச்சு. இது அறிஞ்ச விஷயம். கண்ணன் ஏன் கொடுத்தான்? அவ்வளோ கொடுத்ததுக்காக கொடுத்தான். கண்ணன் சின்ன வயசுலேயே மண்ணை உண்டவனா, மண்ணை உண்டவா வெண்ணெய் உண்டவா ஆய பாடியா ஆய கண்ணனா பாட்டு வருதா இல்லையா? குசேலன் நினைக்கிறான், நீ நானும் சின்ன வயசுல நண்பர், நீ அப்பயே வெண்ணெய் இப்போ மண்ணை உண்டவன்டா, உனக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுடா, ஆனால் என்கிட்ட சக்தி இல்லை, அவனுடைய தொண்டை தண்ணி நல்லா இருக்கணும்னு அவ்வளோ கொண்டு போய் கொடுக்குறான். நான் கண்ணன் பார்த்தான், ஆகா என்னை நினைக்கிற காட்டிலும் என் உள்ள நல்லா இருக்குன்னு நினைச்சப்பார், போ உனக்கு சொத்து சுகம்னு கொடுத்தானா. அந்த இடத்துல நட்பு பெரிய படுத்தப்படுது. நட்பின் நட்பாக கண்ணனுடைய ஆரோக்கிய முக்கியத்துவம் பெறப்படுகிறது. கண்ணனுடைய ஆரோக்கியத்தை சிறு பொருள் கண்ணனால் படைக்கப்பட்ட அவுல இருக்குங்கிற மாதிரி இந்த சிறு கதையை உங்களிடம் சம்பந்தம் இல்லாமல் கூறினாலும் கூட கடவுள் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பிரசாதத்திலையும் மனிதனால் செய்யப்பட்ட புளியோதரைக்கு முதன்மை உண்டு. அரும்பெரும் வாக்கியம் பஞ்சகாவியத்துக்கு ஈடான புளியோதரையை ஏழுமலையானுக்கு படைத்து நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெருவாழ்வு வாழணுமாய் உங்களை அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்பணம் கோரக்கநாடிமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.